Hi friends, welcome to trending tops. என்ன பார்க்க அப்படின்னா, ரீசனாக வந்து நம்ம தனுஷ் நான் வந்து பண்ண டெல்லி வரைக்கும் போயிட்டு நியூஸ் எயிட்டின் அம்ரித் ரத்னா அவார்ட்லாம் வாங்கிட்டு வந்திருப்பாங்களே. ஸோ அப்போ வந்து தனுஷ் நான் வந்து பண்ண ரெண்டு கார்ப்பரேட் கம்பெனி மீட் பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டு கார்ப்பரேட் கம்பெனி வந்து பண்ணால் இளையராஜா சாரோட பயோபிக்கு வந்து பண்ணால் ஒரு மிகப்பெரிய ப்ரொடக்ஷனில் தனுஷ்னாக்கு வந்து பண்ணால் அதிகமான சம்பளத்தில் வந்து வழங்க போகிறாங்க அப்படின்னு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வலை பேச்சில் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, தனுஷ்னாக்கு வந்து பண்ணால் இளையராஜா சார் பயோபிக் வந்து ஒரு பேன் இண்டியா லெவலில் மிகப்பெரிய ஃபிலிம். ஸோ அதே மாதிரி வந்து பண்ணால் ஆனந்த் அல்ட்ரா சார் கூட நடிக்கக்கூடிய படமும் வந்து பண்ணால் மிகப்பெரிய படம். ஸோ அதனால் வந்து பண்ணால் குபேரா திரைப்படம் அதிகமான ஒரு பட்ஜெட்டில் உருவான திரைப்படம். தனுஷ்னோட காஸ்ட்லியஸ்ட் ஃபிலிம் சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, நூற்றி இருபது கோடின்னு. ஸோ இப்போ வந்து பண்ணால் எல்லா தமிழ் ப்ரொடியூசரும் வந்து பண்ணால் தனுஷ்னா மேலே பயங்கர வன்மத்தில் இருக்காங்க. தனுஷ்னாக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னு மாதிரி பேசிட்டு இருக்காங்க சங்கத்தில் வந்து. எதனால் பேசிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, தனுஷ்னா வந்து பண்ணால் அங்கே போய் பெரிய பெரிய படம் கமிட் ஆகும்போது அங்கே வந்து தனுஷ்னாக்கு வந்து பண்ணால் சம்பளம் அதிகமாக தராங்க. கிட்டத்தட்ட வந்து பண்ணால் ஒரு எழுபது கோடிக்கு மேலே வாங்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பண்ணால் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மேலும் வந்து பண்ணால் ஹிந்தியில் தனுஷ்னா தரமான சம்பவம் பண்ணியிருக்காப்புல. அப்படி என்ன சம்பவம் பண்ணாரு பார்த்தீங்கன்னா, ரைட் ஜரா சீன்னு சொல்லிட்டு ஒரு ஹிந்தி பாட்டு இருக்கு. அதாவது காதலை சொல்ல முடியாதா அட்ரங்கிரே, அதாவது கலாட்டா கல்யாணம் சாங் வந்து பார்த்தா பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. தனுஷ்னாவோட சாங் கிட்டத்தட்ட ஒன் மில்லியனுக்கு மேலே லைக்ஸ் வந்து போயிட்டுருக்கு. அது வந்து ஸ்பாட்டிஃபைல இருபத்தி ரெண்டு கோடி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டிஃபைல கேட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் மக்களுக்கு மேலே அந்த சாங் வந்து ரிப்பீட்டடாக கேட்குறாங்க அப்படி தகவல் வெளியாக இருக்குது. செகண்ட் பிளேஸில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சோனா பனாயா அந்த சாங் வந்து இருக்குது.
கியோன்.
ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல சாங் வந்து ஏ ரஹ்மான் சார் லிஸ்ட்டில் வந்து டாப் லிஸ்ட்டில் வந்து பிடிச்சிருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம தனுஷ்னா வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான மார்க்கெட் வந்து ரீச் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ ஆனந்த் ராய் சாருக்கு அப்புறம் அஹ், குபேராக்கு அப்புறம் ஆனந்த் ராய் சார், அதுக்கப்புறம் இளையராஜா சார் பயோபிக்கு. ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது தனுஷ்னாக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எண்பது கோடிக்கு மேலே சேலரி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா வலைபேச்சில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம லைக் லைக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.